இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
ஆக்சுவலா வந்து இந்த மாதிரி கொஸ்டின் கேட்டவங்களுக்குலாம் ஒரு பயங்கரமான செருப்படியா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
டாட்டி கிண்டாட்டி சென்டிமெண்ட் இருந்ததுன்னா தயவு செய்து ஓடி போயிடு. செம்ம காண்டில் இருக்கேன். நாங்க சொன்னோம்ல ஒரே வீட்ல தங்கி, எனக்கு அது சுத்தமா பிடிக்கல.
अच्छा चलता हूँ दुआओं में याद रखना, मेरी जिक्र का लबों पे तू नाम रखना, दिल की संदूकों में मेरे अच्छे काम रखना। ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to Kalakkal Cinema viewers. இன்னைக்கு இப்போ ninety ml படத்துல நடிச்ச நாலு தேவதைகள் நம்ம கூட இருக்காங்க. ஸோ oviya வந்து ஆல்ரெடி bigg Boss பயங்கரமா ஃபேமஸ். ஸோ அவங்க நடிச்சு, ஐ மீன் bigg Boss வந்து வெளில வந்ததுக்கப்புறம் ரிலீஸ் ஆக போகிற முதல் படம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த படத்துமே பயங்கரமா அப்படியே தீ பருத்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். Because அவ்வளோ ட்ரெய்லர்லேருந்து எல்லாமே ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கான்ட்ரவர்சிலாம் போயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இப்போ நாலு பேர் நம்ம கூட இருக்காங்க. முதல்ல உங்களை பத்தின சில விஷயங்கள், அப்பார்ட் ஃப்ரம் ஆக்ட்ரஸ் என்ன படிச்சிருக்கீங்க, என்ன ஏஜ் ஃபர்ஸ்ட், உங்க பேர் என்ன? Because
Nobody tells the age, I think.
நாங்க எல்லாமே சொல்லுவோம்.
Not, yeah, age சொல்ல வேணாம்.
No, no, no.
வேணாம். ஓகே, என்ன படிச்சிருக்கீங்க அந்த மாதிரி?
என் பேர் மோனிஷா. இது என்னோட first movie. I done my diploma in fashion design and அவ்வளோதான். இதுக்கு இதுக்கு முன்னாடி வந்து நான் மாடலிங் பண்ணிட்டு இருந்தேன்.
இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
ஆன்லைனில் ஒரு ஷாப் இருந்தது எனக்கு, ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் மாடலிங், இங்கே மாடலிங் என்டர் ஆனோடனே ஒரு த்ரீ இயர்ஸில் எனக்கு வந்த சான்ஸ் இது.
ஓகே, நீங்க?
Um, என் பேர் பொம்மலக்ஷ்மி. என் என் ப படத்தில் என் ரோல் பேர் தாமரை. அண்ட் நான் இதுக்கு முன்னாடி சின்ன சின்ன மாடலிங் பண்ணிட்டு இருந்தேன். ஒரு ஃபியூ டிவிசிஸ் அந்த மாதிரி நடிச்சிட்டு இருந்தேன். And I did my fashion merchandising.
என் பேர் ஸ்ரீ கோபிகா. நான் இப்போ தான் பிபிஏ கம்ப்ளீட் பண்ணேன். அஹ் என்னோட ஏஜ் ஆக்சுவலி டுவெண்ட்டி ஒன் நான் சொல்கிறேன்.
Yeah, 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 baby.
இதுக்கு முன்னாடி நான் மாடலிங் தான் பண்ணிட்டு இருந்தேன்.
Okay, yeah sir.
Uh, I have the mic, baby. Uh, first of all, எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் மாசூம் சங்கர். ninety ml படத்துல என் பேர் காஜலா. And uh, அதுக்கு முன்னாடி I had been into uh, the direction team. Uh, like, you know, I was uh, into a lot of reality shows in Hindi and uh, நிறைய movies at commercial I have worked before, like six to seven years. And I don't know how did I come into acting. I've just come, just going in the flow and just
Already ஒரு ஃபிலிம் பண்ணிருக்கீங்க, நாகேஷ் திரையரங்கம்.
ஆமா, yeah, first film வந்து it was Nagesh Thirayangam. That was my debut film.
அப்படியே ஜெனரலா போறதுக்கு முன்னாடி we play a truth or dare.
அப்படியா?
அப்படியா, சரி.
Very honest. Oviya எவ்வளவு ஹானஸ்டா இருக்காங்களோ அது மாதிரி அதை விட ஹானஸ்டா இருக்கணும்.
முடியாது.
ரொம்ப கட்ஸ் இருக்கு.
Okay,
Everyone's honest, I think, yeah.
ரொம்ப ஹானஸ்டா இருக்கும்.
ஆமா ஆமா.
Um have you ever smoked or drink in your personal life?
Of course.
Yes.
Of course.
Honest. நீங்க?
Tried.
Try try. நீங்க? Try. Okay, யாருக்குமே டேர் தர முடியாது போல, எல்லாம் ஆன்சர். ஓகே.
எல்லாரும் கேக்குறீங்க.
என்னைக்காவது என்னைக்காவது ரொ- ரொம்ப குடிச்சு யாராவது அசிங்கமா வந்து திட்டிட்டு மார்னிங் கூப்பிட்டு ஐயோ சாரி நான் அப்பெல்லாம் பண்ணிருக்கேனா?
இல்ல இல்ல
ஐயோ, நான் not violent at all.
எனக்கு புரியல, sorry.
இல்ல இல்ல, திட்டுறதா இல்ல.
Like, have you ever gotten so drunk and like
Have you
You yelled at people
yelled at
yeah
and you felt bad about it
people out
yeah
later.
felt bad about it?
morning not like that.
No, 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 no. Because I don't drink. I just drink like wine and sometimes, but yeah, trial is a different thing. I've tried and all, but no.
சென்னைக்கு drinking wine drinking தான்.
No, we're not uh, ஆமா
Yeah.
Shooting ஸ்பாட்லயே வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து எனக்கு ஐ ஹேட்டட் that அப்படின்னா எது சொல்வீங்க?
Shooting spotல.
Shooting ஸ்பாட்ல.
ம்.
You understand the question, right?
What did you hate about the shooting spot?
I think I tried ignoring that. <laughs>
So you will have a dare, okay? Dare.
Of course I have. Okay.
Um,
Gopika, நீ?
நானா?
எல்லாருக்குமே டேரா?
இல்ல இல்ல.
இல்ல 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 இல்ல
இல்ல இல்ல இல்ல.
I, there's so many things actually.
I'm just waiting for her to answer.
நிறைய இது பிடிக்காம இருந்தது, பிடிச்சிருந்தது.
ஆமா.
ஒன்று ரெண்டு ஜென்ரலான விஷயங்கள் மேபி ரொம்ப ந- நிறைய பேர் இருப்பாங்க, நிறைய பீப்புள் அட்மாஸ்பியர் பிடிக்காம இருக்கலாம்.
ஆ, அதெல்லாம் எனக்கு
ஆ ஆ.
I think,
I didn't we didn't have that as a problem.
Actually எனக்கு என்னன்னா ரொம்ப வீட்டு சாப்பாடை மிஸ் பண்ணாங்க நான் ஷூட் ஸ்பாட்ல.
சேஃப் ஆன்சர்லாம் சொல்லுங்க.
எங்களுக்கு எல்லாமே நைட் ஷூட்டா இருந்தது.
yeah.
ஸோ தூக்கம் கெட்டு போச்சு.
யா, இந்த மாதிரி இது மாதிரி ஏதாவது like I had night shoots,
so அதனால it was like
இந்த
எனக்கு தூங்க முடியல.
issue.
வேலையில ரொம்ப நேரம்
I
யா,
அதெல்லாம் கொஞ்சம்
ம்
யா,
ஃபர்ஸ்ட் டைம்னால கஷ்டம் தான்.
உங்களுக்கு டேர் தான், you don't plan anything.
அப்படியா, சரி, okay.
Okay, நீ உங்களுக்கு
ஆனா இவங்க சொன்ன மாதிரி ஆக்சுவலி நான் திருப்பி அதே சொல்லக்கூடாது, பட் ஓகே, வேற ஏதாவது யோசிக்கிறேன் இருங்க.
ம்
வேற என்ன பிடிக்கல? மைக்
ஆ, சாரி. ஆ
வேற
எது வேணாலும் லைக் அவங்கள்ட்ட ஏதாவது பிடிக்கல கொளுத்தி போடலாம் அப்படியா?
Why did maybe?
Ah, sometimes
Let me also think. No, there were so many things.
You will think and tell the safest answer.
Okay, then okay. Yeah.
Um, பிடிக்காத விஷயம் வந்து
எல்லாம் முன்னாடியே பேசி
எல்லாரும்
வீட்லயே இருந்து,
வச்சிட்டீங்களா?
அந்த மேக்கப் ஹேர்ஸ்டைல்ஸ் அது உங்களுக்கு பிடிக்கல.
ஆ எனக்கு தெரியும், நாங்க சொன்னோம்ல ஒரே வீட்ல தங்கி, அஹ், எனக்கு அது சுத்தமா பிடிக்கல.
What? What?
Later.
Yeah.
எனக்கு ஃபர்ஸ்ட் நான் சொன்னேன்ல, நாங்க எல்லாரும் ஒரே வீட்ல தங்கி First first schedule அப்படி தான் ஷூட் பண்ணோம்.
Yeah.
எனக்கு அது சுத்தமா பிடிக்கல. எனக்கு வீட்லயே இருந்தது பிடிக்கல. எனக்கு எ- என் ஃப்ரெண்ட்ஸோட இருக்கணும். எங்க அந்த எ- எ- என் கம்ஃபர்ட் ஜோன் First நாங்க ஃபர்ஸ்ட் டே ஷூட்ல தான் மீட் பண்ணோம் எல்லாரும் ப்ராப்பரா.
Oh. Friends தானே எல்லாரும்? First day first day புதுசா
ஸோ எனக்கு அது ரொம்ப,
பார்த்தா இப்ப அப்படி தெரியல, வானரங்களா இருக்கீங்க சீரியஸா.
ஏங்க இது த்ரீ இயர், நோ சாரி, ஒரு one and half one year அதுக்கப்புறம் தான் இவ்வளோ க்ளோஸாக இருக்கும்.
one year தானமா? One year few months.
ஃபர்ஸ்ட் டே வந்து ரொம்ப மிஸ் பண்ணேன் நான்.
because of அந்த ட்ரெய்லர்லாம் பார்த்து.
இவங்க ரொம்ப குவைட் பர்சன். ரொம்ப லேட்டா தான்
யார் இவங்க?
நான் ரொம்ப குவைட்
இப்போ பிகினிங்ல.
Okay
வேற ஸ்டார்டிங்ல. இவங்க எல்லாரும் வேற பேசிட்டு இருந்தாங்க.
நாங்க மூணு பேர் சீக்கிரமா ஃப்ரெண்ட் ஆனோம், கொஞ்சம் ஸ்லோவா தான்.
எனக்கு வந்து என்ன பேசுறது, நான் ரொம்ப ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல ரிசர்வ்டாக தான் இருந்தேன். ஸோ எனக்கு அது ரொம்ப கஷ்டமா இருந்தது என் Friends friends miss பண்ண.
okay. Yeah baby,
Yeah, baby.
I think I had a problem wearing the sari, <laughs> tying the sari.
I said sometimes
I swear sometimes I used to forget that uh, one character is wearing a sari actually. So there was no sari draper sometimes. You know, just by default it used to happen.
no, just by default it
And I was like, oh what, there's no sari draper also. How do I tie? Her mom is also, you know, helping me out. Then she also has to rush for her. Then so it was a little bit of a problem for me in the starting times. And then I learned how to tie a sari actually.
nice.
Yeah.
<laughs> You have YouTube and everything, no?
Yeah. <laughs>
Like to learn.
No, like
No, like like with the when the draper was.
Yeah.
It's a different one, no. And when the draper was doing it, then I was just carefully looking at it. Okay, இப்படி, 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 okay, இப்படியா, okay, சரியா. Like that, yeah. I learned.
So When you deliver all the double meaning uh, dialogues and all, உங்களுக்கு மீனிங் லிட்டரா தெரியுமா? இதுதான் மீனிங்னு தெரிஞ்சு உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்காது. ஆனா உங்களுக்கு ஆன்சர் பண்ணிடுறேன்.
Extent of it தெரியல. But meaning என்னன்னு புரிஞ்சுது. லைக் you know இப்போ அந்த கிளி புலி dialogue, we know what we're talking about.
Oh, that is the talk of the town. Seriously, I'm telling you, Instagram open பண்ணாலே
I think even I நாங்க ரெண்டு பேரும் அந்த dialogue.
Thank God யாரும் அது டப் ஸ்மாஷ் பண்ணல. அது வரை எனக்கு சந்தோஷமா இருக்கு.
So அந்த டயலாக் பேசிட்டு ஆக்சுவலி கேர்ள்ஸ் வந்து இந்த மாதிரிலாம் பேசுறாங்க. ஐ மீன் ஐ மீன் அவங்க கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட தான் அந்த மாதிரி பேச முடியும், like about your body or anything, like about your love.
Obviously.
உங்களோட insecurities.
Insecurities பத்தி நம்ம
பொண்ணுங்க வந்து பேசுறது.
அம்மா கிட்ட ரொம்ப க்ளோஸ் தான் பேசுவோம். எல்லா பொண்ணுங்களும் அப்படி ஃபேமிலி கிட்ட ஓப்பனா இருக்க மாட்டாங்க. சோ அது நார்மல் திங் தான். எல்லா பொண்ணுங்களும் அப்படி இல்ல.
Ah, I think- I think generally we s- discuss that in our girls gang for sure. It's it's a normal topic.
அது we didn't think it was that
That extent it will become a.
என்ன சொல்றாங்கன்னா, like if men smoke or drink, அது வந்து அவங்கள மட்டும் or the family, whatever it is, பாதிக்கும். But if if a women smoke or drink, அவங்களோட next generation, because we are reproductive, right? We we should give birth to some அது பாதிக்கும்.
Oh God, women are only used for reproduction.
No, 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 it's not like that. Like family அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல.
அது மென்னுக்கும் இருக்கே.
And men also the same thing.
ஆமா, அவங்களுக்கும் அது it affects uh, sexually or whatever.
Okay Yeah.
Yeah.
அவங்களோட ge- நீங்க ஜெனட்டிக்கா பேசுறீங்க, பயாலஜிக்கலா பேசுறீங்க.
ஆமா,
It's harmful for
பயாலஜிக்கா I think I think
Men more affect ஆகுது.
And even if we are smoking, the women are smoking outside, they are producing kids, okay, and they know the limit of it. They are doing it only probably one night when they are having a get together.
Okay.
See, இது வந்து ஒருத்தர் ஒருத்தரோட இது அவங்க smoke பண்ண- அவங்களுக்கு மேபி குழந்தைய பெத்துக்க வேணாம்னு கூட இருக்கும்.
Wish, yeah.
Yeah.
அவங்க விஷ். இது வந்து கேர்ள்ஸ்
ஸோ ஓப்பனா சொல்றாங்க, எங்களோட இஷ்டம், நாங்க பண்றோம், and we know the limits, you don't talk about it அப்படின்னு சொல்லிட்டாங்க.
Exactly.
Yeah.
I mean, I think everybody knows that.
And also we it's our it, it's just choice. எப்படி ஆண்களுக்கு Choice இருக்கிற மாதிரி எங்களுக்கும் இருக்கு.
Exactly. Choices.
Okay.
எங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் தெரியும். ஃபேமிலியா இருக்கட்டும், like as women we know our responsibilities. அதுல எங்களுக்குன்னு எங்களுக்கு தெரியும்.
Yeah, drinking and smoking is injurious to health for
அது தெரியுங்க, அது தெரியாம
Okay.
பெண்களுக்கு மட்டும் நாங்க போடல அந்த இதுல.
Yeah, எல்லாருக்கும். ஆனா நீங்க கேட்ட மாதிரி கண்டிப்பா விமென்க்குன்னு அந்த பயாலஜிக்கல் எஃபெக்ட் இருக்காது, மென்னுக்கும் இருக்கும்.
I think we just need respect from the men society, you know, just just respect us for being women. Because if you are calling us that we are carrying the whole reproductive system and everything, then I think we need we deserve more than what you are thinking inside your head for us.
True.
Yeah.
Nice answer. ஆக்சுவலா வந்து இந்த மாதிரி கொஸ்டின் கேட்டவங்களுக்குலாம் ஒரு பயங்கரமான செருப்படியா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். So yes, moving to the next question.
இன்னொரு கொஸ்டின் என்ன வந்தது அப்படின்னா, சோஷியல் மீடியா அப்படிங்கிறது நம்ம நம்ம இப்போதான் வந்திருக்கோம். நம்மலாம் மேபி ஆஃப்டர் காலேஜ் தான் will be getting mobile phones இல்லையா? நம்ம generation nineties kids. But twenties kids அப்படி கிடையாது. எயித் போயாச்சு, சிக்ஸ்த் போயாச்சுன்னா they having the mobile phones. So A content film நம்ம தேட்டரில் எயிட்டீன் ப்ளஸ் தான் பார்க்கணும் அப்படின்னாலும் they வாட்சிங் everything in Facebook or Instagram. So இந்த மாதிரி ஒரு டபுள் மீனிங்கோ இல்லை what ever it is, இந்த கண்டென்ட் வந்து குழந்தைங்க பார்த்தாங்கன்னா அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க, அதையும் யோசிக்க மாட்டேங்கிறாங்கன்னு மக்கள் கேட்குறாங்க. அதுக்கு உங்களோட ஆன்சர்?
மட்டும்தான் ஏ கண்டென்ட் மாதிரி ஆன்லைன்ல இருக்காங்க.
இல்ல, நான் ஜென்ரலா கேக்குறேன் நான் ஜென்ரலா கேக்குறேன்.
இந்த படம் மட்டும் தான் ஏ கண்டென்ட் ஆன்லைன்ல இருக்கா? வேற எந்த கேர்ள்ஸ் ஸ்மோக்கிங், ட்ரிங்கிங், கிசிங் இந்த மாதிரி எதுவுமே ஆண்கள் பண்றதும் ஆன்லைன்ல இல்லையா?
கேர்ள்ஸ் விட்டுருங்க, ஜென்ரலா சொல்றேன். ஏ கண்டென்ட் ஃபிலிம்.
இல்ல, nine out of ten movies சினிமால பாத்தீங்கன்னா ஸ்மோக்கிங் ட்ரிங்கிங் இருக்குல்ல.
இருக்கு இருக்கு.
அப்படின்னு பாத்தீங்கன்னா சினிமாவே யாரும் பார்க்க கூடாதுன்னு இருக்கு.
I think the question you asked is the kids in the school are
Yeah, that's what I'm telling, because uh, in the trailer full I hope you know, uh, hope you I know.
அது parents தான் கண்ட்ரோல் பண்ணணும்.
யா, ஆக்சுவலி நீங்க சொன்ன மாதிரி நாங்க எய்த் படிக்கும் போதெல்லாம் எங்க கிட்ட செல்போன் இப்பயும் உங்க பேரண்ட்ஸ் ஏன் கொடுக்காதீங்க இப்ப செல்போன்.
Mobiles இல்ல.
குழந்தைங்க நல்லா வளர்க்கறது
அவங்க கிட்ட இருக்கணும். எங்க எங்க- எங்கனால உங்க குழந்தைங்களை வளர்க்க முடியாது. I think any சினிமானால முடியாது.
சினிமானால முடியாது.
ஃபன்னா கொண்டு போனா யார் இங்க நல்லா பாடுவீங்க?
I think I was Masoom.
Please sing a song for us, no?
No.
Any song.
Dara அதான் டேரா.
Ah, இல்ல, she told the answer, but then it's a request.
I think I can dance, not sing, guys. Really, I can sing.
You can sing, yeah.
Yeah.
Sing well, seriously.
More than that.
Any language.
You can sing.
Yeah, you know, you know.
Yeah.
Sing in
You sing, I'll make others to do something.
தெரியாத மாதிரி கேக்குறாங்க.
I am very innocent, right? Okay, okay.
Yeah.
Uh, which song, guys? Just tell me quickly.
Some, you can even sing a Hindi song.
अच्छा चलता हूँ दुआओं में याद रखना, मेरी जिक्र का लबों पे तू नाम रखना, दिल की संदूकों में मेरे अच्छे काम रखना, चिट्ठी तारों में भी मेरा तू सलाम रखना, हम्म, अंधेरा तेरा चन्ना मेरे आ मेरे आ चन्ना मेरे। Okay, okay. My my voice is not good, by the way, right now.
That's okay. See my voice. Much better.
Yeah, but My voice is not good at all right now. I've lost it.
Today it's some cold, but you do sing
That's okay.
Yeah, I
நீங்க உங்களுக்கு என்ன தெரியுமா? Yeah, it was very nice. Okay. ஒரு காமெடியான டயலாக அழுதுட்டே சொல்லும், கோவமா சொல்லும், சோகமா சொல்லும். ஓகேவா? ஒரு நான் ஏதாவது ஆ, அப்படியே போயிடலாம்.
ஆக்டிங்களா?
Comedy dialogue.
I'll tell her a dialogue. She should tell her in different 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 way, ways.
ஒருத்தங்க கோமா சொல்லணும், ஒருத்தங்க அழுதுட்டு சொல்லணும்.
இல்ல இல்ல, நான் ஒரு டயலாக் சொல்றேன், அதை
Dialogue தான்.
ஒரு dialogue சொல்லுங்க.
நீங்க சொல்லுங்க. என்ன டயலாக் கொடுக்கலாம் உங்களுக்கு? அஹ், பேட்ட படம் பாத்தீங்களா? பார்த்தாச்சு. ஓகே, அப்போ செம்ம கொல்ல கான்ல இருக்கேன், கொல்ல பொண்டாட்டி புள்ளன்னு சென்டிமெண்ட் கின்டிமெண்ட் இருந்தா அப்படியே ஓடி போயிடு. கொல்ல கான்ல இருக்கேன், கொல்லாம விட மாட்டேன்.
Dialogue.
இது கோவமான டயலாக். இதை நீங்க சிரிச்சுட்டே சொல்லணும், பயங்கரமா சிரிச்சுட்டே சொல்லணும். அவங்க சோகமா சொல்லுவாங்க, அவங்க அழுதுட்டே சொல்லுவாங்க. ஓகேவா?
சிரிச்சிட்டே சொல்லணும். I tell you the dialogue once again.
செம்ம கோல.
பொண்டாட்டி புள்ளன்னு சென்டிமெண்ட் கின்டிமெண்ட் இருந்தா அப்படியே ஓடி போயிரு, கொல்லகான்ல இருக்கேன், கொல்லாம விட மாட்டேன்.
ம்.
Simple dialogue.
பொண்டாட்டி பிள்ளைங்க செமகான் எனக்கு கேட்கல.
பொண்டாட்டி புள்ளைங்கன்னு எதா இருந்தா ஓடி போயிடு, நான் செம்ம கொலகாண்டில இருக்கேன், அவ்வளவுதான்.
சென்டிமெண்ட் கின்டிமெண்ட் இருந்தா ம் ம்
அது சொல்லு.
ஆ
பொண்டாட்டி புள்ள சென்டிமெண்ட் கின்டிமெண்ட் இருந்தா அப்படியே ஓடி போயிடு, கொலகான்ல இருக்கேன், கொல்லாம விட மாட்டேன்.
இருந்தா ஓடி.
சிரிச்சுட்டே சொல்லணும். இது ஒரு பயங்கரமான என்ன மாசான டயலாக், சூப்பர் ஸ்டார் பேசின டயலாக் அது.
ஆமா ஆமா, சேர்ல உட்காந்துட்டு.
ஏங்க உங்களுக்கே தயவுசெய்து மன்னிச்சுக்கோங்க, இதெல்லாம் எங்களுக்கு பண்ணணும்னு ஆசை இல்லை.
ஆமா, பதினெட்டு வயசு கீழ இருக்கிறவங்க பிரெக்னென்ட் லேடிஸ் இத பார்க்காதீங்க.
யா
யா, சிரிச்சுட்டே சொல்லும், பயங்கரமா சிரிச்சுட்டே சொல்லும்.
செம்ம கொலகாண்டு.
பொண்டாட்டி கிண்டாட்டி சென்டிமெண்ட் இருந்ததுன்னா தயவு செய்து ஓடி போயிடு, செம்ம காண்டில் இருக்கேன் நான்.
ரொம்ப கஷ்டம் போல இருக்கு. சோகமா சொல்லாங்க.
அழுதுட்டு சொல்லுங்க.
அவதானே அழுதுருக்கு.
ஐயோ, நான் இல்ல.
நான் படத்துல நிறைய அழுதுட்டேங்க, விடுங்க.
அப்படியா அழுது இருக்கீங்களா?
எல்லாரும் நிறைய அழுதுட்டோம்.
எல்லாரும் அழுதுருக்கோம்.
ஓகே, அப்ப நீங்க சிரிச்சுட்டு இல்ல சோகமா சொல்லுங்க, பயங்கர சோகமா சொல்லணும்.
ஐயோ, யார் பார்த்தாலும் சோகமாவே வரல.
சாரி.
செம்ம கொலை காண்டில் இருக்கேன்.
ஆ, டயலாக் வேற.
ஐயோ.
பொண்டாட்டி
இவனுக்காச்சும்
ஆ ஆ
புள்ள
பொண்டாட்டி புள்ள சென்டிமெண்ட் கின்டிமெண்ட் இருந்தா அப்படியே போயிடு, கொலகான்ல இருக்கேன், கொல்லாம விட மாட்டேன்.
okay. Why are you laughing, guys? Stop it.
Wait.
நீ வருது
I think laughing was easier.
No, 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 you're doing good, babe.
யாருக்காச்சும் பொண்டாட்டி பிள்ளைங்க ஏதாவது தெரிஞ்சுன்னா அப்படியே ஓடி போயிடுங்க.
ஓகே, நிறைய பேர் உங்கள்ட்ட கேட்டிருப்பாங்க what is the negative comments, அதெல்லாம் விட்டுருங்க. பெஸ்ட் பாசிட்டிவ், உங்களுக்கு இந்த கமெண்ட் பார்த்து நீங்க ரொம்ப சந்தோஷப்பட்ட ஒரு comment,
You guys will rock. We are with you.
Yes.
அது ரொம்ப
Yeah, that was the best one.
சந்தோஷம்.
சிரிச்ச ஒரு கமெண்ட்
நிறைய பேர் என்ன கமெண்ட் போட்டிருக்குன்னா லைக் ஆமா
இவ தான் நிறைய படிச்சிருக்கா, ரீசர்ச்.
இவதான் நிறைய படிச்சிருப்பா.
என்ன லைக் லைக் மெச்சூரான பீப்புள்ஸ் லைக் அவங்க என்ன கமெண்ட் போட்டிருக்குன்னா லைக் அவங்க ஜஸ்ட் ஆக்டர், அவங்க அவங்க வேலை தான் பண்ற, like it's just a character, நீங்க வந்து அதுதான் அவரு அந்த மாதிரிலாம் லைக் கேர்ள்ஸுங்க வந்து ஜட்ஜ் பண்ணாதீங்க, நீங்க உங்க ரெஸ்பெக்ட் தான் இது பண்ற.
ம்.
அந்த கமெண்ட்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. லைக் அந்த மாதிரி பீப்புள் வந்து திங்க் பண்ணணும் அட்லீஸ்ட்.
அட்லீஸ்ட்.
ஆமா,
எனக்கு பிடிச்ச காமெண்ட்ஸ் வந்து நீங்க இந்த மாதிரி திட்டுறவங்களாண்டா ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ போய் பார்ப்பீங்க. எனக்கு அந்த காமெண்ட் பிடிக்கும்.
ட்ரூ. யார் வந்து தி ஏ சர்டிபிகேட்லாம் சொன்னாங்களோ அவங்க கண்டிப்பா அந்த ட்ரெய்லர் ஒரு பத்து வாட்டி பார்த்திருப்பாங்க.
பெஸ்ட் அதான்.
Because ஒரு அஞ்சு பொண்ணுங்க இருந்தா no man can close his eyes and tell I'm a Buddha
அவங்க தூங்காமலே இருப்பாங்க.
உட்காந்து மீம்ஸ்லாம் கிரியேட் பண்றாங்கன்னா, ஒரு வீடியோ மீம்லாம் பண்றாங்கன்னா எவ்வளவு எஃபோர்ட் இருக்கும்.
பண்ண மாட்டாங்க.
எவ்வளோ எஃபோர்ட் போட்டு பண்றாங்க இந்த இந்த லான்ச் ரோல் வீடியோஸ்லாம்.
அப்ப நம்ம அவ்வளோ விரும்பியிருக்காங்க அந்த Trailer.
Very difficult.
Okay, all the very best. Because எல்லாருமே வந்து நார்மலா உங்கள்ட்ட நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிருப்பாங்க. But I want to take like அவங்களுக்கு நீங்க ஆன்சர் பண்ற மாதிரி இருக்கணும்.
ஆமா,
மூவி பத்தி இருக்கிறத விட நீங்க உங்களோட பர்சனல் விஷயங்கள் சொன்னாதான் அவங்களுக்கு புரியும்.
கரெக்ட். ஏன்னா அதனால தான் இந்த ட்ரெய்லரே ஃபேமஸ் ஆச்சு.
Because they get to know what the real you is.
Yeah.
So அதனால தான் இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் கேட்டேன். That's
ரொம்ப
Thank you so much.
none.
thanks, ரொம்ப
Yeah,
thank you so much.
தேங்க்ஸ்ங்க.
thank you so
Thank you so much.
Nice to have a
much.
ரொம்ப ரொம்ப நன்றி.
girl interviewing us.
Yeah,
Yeah.
Yes.
the second.
Time like
Second time, yeah.
Okay, all the very best for the movie and கண்டிப்பா ஹிட் ஆகும்.
Thank you.
Thank you. Thank you.
No, இதெல்லாம் தப்பே கிடையாது.
Thank you so much.
And S, இவங்க எல்லாத்துக்கும் உங்க- இவங்க எல்லாம் சொன்ன ஆன்சர்ஸ்லேயே உங்களுக்கு நிறைய கேள்விகளுக்கான ஆன்சர் கிடைச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ வந்து ஆல்ரெடி உங்க அம்மா சொன்னதா ரிமெம்பர், லைக் அப்போ அந்த காலத்துல வந்து நம்ம we don't have YouTube and Facebook and internet, அதனால நிறைய படங்கள் தெரியல.
Yeah. ஆமா.
இப்ப தெரியுது அப்படிங்கிறதுனால இது தப்பு அப்படின்னு ஆயிடாது.
ஆமா.
அண்ட் ஒரு தப்பு அப்படிங்கிறது ஆண் பண்ணாலும் பெண் பண்ணாலும் தப்பு தப்பு தான் அப்படிங்கிறது வந்து நீங்க புரிஞ்சுக்கிட்டாதான் வந்து சொசைட்டி சேஞ்ச் ஆகும்.
தப்பு தப்பு தான்.
அண்ட் ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் அண்ட் குடி வந்து ஆக்சுவலி முதல்ல I just want to tell one thing. போதை பொருட்களை வந்து முதல்ல வந்து நம்ம போதை ஆகிறதுக்கு பயன்படுத்தல. அஹ் வீடா இருக்கட்டும், ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட பெயின் பேர் பண்ணிக்கணும். பிரெக்னன்சி டைம்ல விமன்ஸ்க்கு கொடுத்தாங்க அந்த வீடு பெயின் பேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. பட் ஓவர் கன்சப்ஷன் தான் அது போதை பொருளா மாத்திடுச்சு.
ஆ.
ஆமா, limitations வச்சுதான்
So if you have limitations,
இதுக்கு நாங்க கை தட்டியே
எதுவுமே.
ஆமா.
ஆமா.
ஆகணும்.
okay, if you have limitations, nothing is wrong.
Yes. Everything. Yeah.
Yeah,
Know your limits, அவ்வளோதான்.
We know our limits.
know your limits. Thank you so much.
Thank you so
Wonderful
Thank you so much.
much.
interview and all the very best. இது மட்டும் இல்லாம மேலும் மேலும் நிறைய படங்கள் பண்ணி சூப்பரா வந்து உங்க லைஃப் அமையணும்
Thank you. ரொம்ப
ரொம்ப thanks
உங்களுக்கு. Yeah,
ரொம்ப ரொம்ப
தேங்க்ஸ்ங்க.
ரொம்ப நன்றி.
தேங்க்ஸ்மா.
thank you.
thank you.
ரொம்ப நன்றி.
Kalakkal சினிமாக்கு
லைக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Thank you.